அசாமில் இவ்வளோ அழகான இடம் இருந்தால் சொன்னால் நம்புவீங்களா? நிஜமாகவே அசாம்லேருந்து திரிபுரா போகிற வழியில் ஃபாரஸ்ட் தான் ஃபுல்லாகவே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம். ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளாவே மிஞ்சிடுச்சு அந்த அளவுக்கு ஃபாரஸ்ட்டு, வீடுங்க, நிலங்க, ஃபுல்லாக மேடு பள்ளம் ஃபுல்லாக நிறைய இருக்குது. அட பாவிங்களா, இவ்வளோ அழகா அழகான வீட்டெல்லாம் இடத்த விட்டுட்டு தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லேயும் வந்து கஷ்டப்படுறீங்களாடா, கூலி வேலை செய்கிறீங்களாடா. முன்னாடி போகிற வண்டி போக பார்த்தா எப்படி பறக்குது. மேடுங்க பார்த்தா இல்லை சமமாக இருக்க மாதிரி தெரியும். சீக்கிரில் ஏறுதுங்க வண்டி, புகை தள்ளுது. முன்னாடி போகிற வண்டி, பின்னாடி போகிற வண்டி நம்ம வண்டி நம்ம வண்டி மஞ்சள் ஏற்றிட்டு போகிறோம். திரிபுராக்கு லோடு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பிளேஸ் ஃபுல்லாக. ரோடு தாங்க ரொம்ப கண்டமாக இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு பத்து கிலோமீட்டர் பாஸ் பண்ணுறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. பூரா சிம்பிளாக தாங்க, பெரிய பெரிய வீடுலாம் எதுவும் இல்லை, சின்ன சின்ன தகரம், அதே போல் ஒரு கொட்டாய் மாதிரி அமைச்சு எல்லோரும் அப்படி தாங்க வாழ்கிறாங்க. இங்கேயும் சின்ன சின்ன வில்லேஜுகள் நிறைய இருக்குது. இங்கே யானை இருக்குது. யானை சாணம்லாம் பார்த்துருக்கோம், காலையில் தான் பார்த்தோம். முன்னாடி போகிற வண்டி பார்த்தியா எவ்வளோ புகை. ரோடு மட்டும் தாங்க மோசம், ஒரே ஹீல்ஸு. அசாமில் பாதி வரைக்கும் தான் நல்லா இருந்தது. அசாமில் பாதியிலேருந்து அந்தாண்ட போய் திரிபுரா இறங்குற வரைக்குமே ஃபுல்லாக ஹீல்ஸு தான். ஃபுல்லாக நல்லா சீரும் செழிப்புமாக இருக்குதுங்க. எந்த அளவுக்கு பாருங்கள், வீடு சூப்பராக கட்டிக்கிறாங்க. இவ்வளோ அழகான இடத்த விட்டுட்டு ஊர் ஊராக பஞ்சம் பொழைக்க போகிறானுங்க. ரோடு பாருங்க எவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு பிரேக் டவுன் ஆகி நிற்கிதுங்க வண்டி ஒன்று. நம்மளை பார்க்குறாங்கெல்லாம் வண்டி போகிற சவுண்டு கேட்குற சவுண்டுக்கு பார்த்துட்டு பாருங்க. இங்கே ஒரு வீடு பாருங்கள், ஓரமாக இருக்குது. மேடு, இலைச்செடி கிளைச்செடி வந்துச்சுன்னா டோட்டலாக ஆயிரும். வீடு இல்லைங்க, இது ஒரு கடை. புகை பறக்குது பாருங்கள் வண்டி, புழுதி தான். எந்த அளவுக்கு பறக்குது பாருங்கள் புழுதி. கா காலையில் ஒம்பது மணிலேருந்து பார்க்குறோம். வண்டி வருது. ஒரு மணி நேரத்துக்கு பதினஞ்சு கிலோமீட்ரு, மிஞ்சி போனால் ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க போகுது. அதை மீறி போகிறதே அதிசயமாக இருக்குது.
புகை போகிற வழியெல்லாம் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. நமக்கு முன்னாடி போன லாரி மட்டும்தான் போகுது. இதுதாங்க வழி, அசாமுக்கும் திரிபுராவுக்கும் போகிற வழி. தமிழ்நாட்டிலேருந்து எல்லா வண்டியும் போகுது. திரிபுரா போகுது, இன்னும் கேரளா மணி மே மேகாலயா போகுது. ரோடு மோசமாக இருக்குதுங்க. நம்மளது மஞ்சள் லோடு தான். மூங்கில் மரம் இப்படியே தான் இருக்குது பாருங்கள், ரோட்டில் நட்டிட்டு நிற்கிது. அசாமில் இப்படி ஒரு இடம் பாருங்கள். காலைல ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி ஆக போகுதுங்க. இன்ன வரைக்கும் ஃபாரஸ்ட்லேயே தான் போகுது வண்டி. பிஎஸ் சிக்ஸ் தாங்க. இதுக்கே நம்ம வண்டி போகணும் யோசனை இல்லை, பொறுமையாக தாங்க போகுது. பார்த்தா வே வீடியோவில் தான் வேகமாக போடுற மாதிரி தெரியும். வண்டி பார்த்தோன்னா இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தாங்க போகுது, இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகத்தில் போகும். ஆனால் இவ்வளோ அழகான இடத்த விட்டுட்டு அவன் வெளியூரில் வந்து ஏன் அங்கங்கே கஷ்டப்படுறானுங்கன்னு தெரில. இங்கேருந்து ரப்பரு, காப்பி, தேயிலை எல்லாமே விளையுதுங்க இந்த ஏரியாவில். எல்லாம் ஃபுல்லாக சிம்பிளாக தாங்க இருக்காங்க. பூரா வாழை மரம் அதிகமாக இருக்குதுங்க காட்டு ஃபுல்லாக. பூரா ஏலக்கி சின்ன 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 பழம் பழமாக இருக்குது ஃபுல்லாக. நிறைய பா.